Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா SIMCO, South India Multi State Agriculture Cooperative Society, இந்த சிம்கோ மூலியமாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்து வெளியிட்டிருந்தாங்க. சேல்ஸ்மேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அப்புறம் வந்து சூப்பர்வைசர்னு சொல்லிட்டு மூணு விதமான பணியிடங்கள் வந்து காலிடங்களாக அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு பணி நிறுவனத்திலேருந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஹால் டிக்கெட் அப்படின்றது இப்போ இஷ்யூ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எக்ஸாமினேஷன் கம்மிங் டுவெண்ட்டி எய்த் வந்து நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றத எழுத்து தேர்வு அடிப்படையில் வந்து நடத்துகிறாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் மட்டும்தான் வந்து சென்டர் அலோகேட் பண்ணியிருக்காங்க. வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு பள்ளிகள் அல்லது கல்லூரிகளில் வந்து தேர்வு மையமாக வந்து ஒதுக்கீடு செஞ்சு ஹால் டிக்கெட் அப்படின்றது மாவட்ட வாரியாக இப்போ வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய விரைவிலே அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து வந்துடும். இன்னும் ஒரு டென் டேஸில் எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து ஹால் டிக்கெட் அப்படின்றது அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ எக்ஸாமினேஷன் டைமிங் ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உடைய தேர்வினுடைய தன்மை அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஒரு அஞ்சு டெஸ்ட் மட்டும் வந்து மாடல் எக்ஸாமினேஷனாக வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் வந்து பாரத் எக்ஸாம் சேனலை வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ பண்ணலை அப்படின்னா அதனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டு பாருங்கள். சார் வந்து ஆன்சர் கீஸ் வந்து அடுத்த வீடியோவில் வந்து வெளியிடுவாங்க. ஸோ கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு இது நம்ம எல்லாமே அப்ளை பண்ணும்போது பார்த்துருந்துருப்போம். அறுபது சதவீதம் பர்சன்டேஜ் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் அடுத்த கட்டமான இது வந்து ஹால் டிக்கெட்டோ இல்லை மற்ற விவரங்களோ வந்து வரும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்காணல். ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் இன்டர்வியூ ஒரே நாளாக நடந்துடும். இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும்தான் இப்போ இருபத்தெட்டாம் தேதி அன்றைக்கி நடக்குது. ஸோ இதில் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பொது அறிவு, கணிதம், வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பு, கூட்டுறவு மேலாண்மை. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு நூறு மதிப்பெண்களுக்கு கேள்விகளாக வந்து கேட்குறாங்க. அப்ஜெக்டிவ் டைப் தான். ஸோ இந்த பொது அறிவில் முப்பது மதிப்பெண்களும், கணிதம் மற்றும் புத்திக்குரிமை மற்றும் திறனறிவில் இருபத்தைந்து கேள்விகளும், வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பில் இருபத்தைந்து கேள்விகளும், கூட்டுறவு மேலாண்மையில் இருபது மதிப்பெண்களும் வந்து கேட்குறாங்க. ஓவராலாக நூறு மதிப்பெண்களுக்கு எக்ஸாமினேஷன் நடக்குது. தேர்வு நேரம் ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன் பேஸ்டு தான் வந்து அடுத்த கட்டமான ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுறாங்க. எழுத்து தேர்வில் நூறு மதிப்பெண்களுக்கு எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்றதான் கட் ஆஃபாக வந்து உங்களை ப்ரிடிக்ட் பண்ணி அடுத்த கட்ட தேர்வுக்கு வந்து இன்டர்வியூக்கும் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதனால் ஃபுல் வியூவில் நீங்கள் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனை ஃபோக்கஸ்டாக படிங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்னுக்கு நம்மக்கிட்ட வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸு, மேத்தமெட்டிக்ஸ் இல்லாமல் எல்லாருமே வந்து கேட்குற சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டும் வேளாண்மை மற்றும் பட்டு வளர்ப்பு, அக்ரிகல்ச்சர் அண்ட் சேரிகல்ச்சர் தான் வந்து ரொம்ப டிபெண்ட் பண்ணி கேட்குறாங்க. இந்த ஒரு நாற்பத்தைந்து மதிப்பெண்களுக்கு நீங்கள் வேணுங்கிறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தரேன். மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் முழுக்க முழுக்க மெரிட் பேஸில் தான் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க, நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் போயிட்டு இதுக்கு வந்து பணம் இருந்தால் தான் வேலை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எதையுமே வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். ஆஃப்டர் செலெக்ஷன் நம்ம இன்டர்வியூ வரைக்கும் வந்து கைட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுடைய பணி வாய்ப்பு அப்படின்றது சிம்கோவில் வந்து இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் சிம்கோலாம் வந்து கூட்டுறவு வங்கிகளாக வந்து மாற்றுறதுக்கான பணிகளும் வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து ஓப்பனாக வியூவில் கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னாடி தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அது ஃபியூச்சரில் வரும். அது எப்போ வரும் அப்படின்றத அஃபிஷியலாக சொல்ல முடியாது. ஸோ ஃபியூச்சரில் சிம்கோ வந்து ஒரு கூட்டுறவு வங்கி இந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. இப்போதைக்கு வந்து மத்திய அரசு ஸோ ஓவராலாக இந்த வீக்குள்ளார எல்லாத்துக்கும் ஹால் டிக்கெட் அப்படின்றது வந்து கிடச்சிரும். ஸோ நிறைய மாவட்டத்துக்கு வந்து ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. ஹால் டிக்கெட் ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மாவட்டம் எதுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஹால் டிக்கெட் அப்படின்றது டென் டேஸில் வந்துடும். மறுபடியும் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஹால் டிக்கெட் எப்போ வரும்னு வந்து கேட்காதீங்க. இந்த பத்து நாட்களுக்குள்ளே எல்லா மாவட்டத்துக்கும் ஓவராலாக ஹால் டிக்கெட் அப்படின்னு இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. தொடர்ந்து சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலையும் ரெகுலர் அப்டேட், சிம்கோ சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க மட்டும் டிஸ்கிரிப்ஷன் தரேன், பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.